எதுக்கு இங்கே வந்திருக்க நீ?
ஏன் உடம்புக்கு முடியல. என் அம்மா வீட்டுக்கு நான் என்ன கேட்டு தான் வரணுமா?
யாருக்கு, உனக்கா இல்லை உங்கள் மாமியாருக்கு உடம்பு முடியலையா? என்ன பார்க்குற? எனக்கு எப்படி தெரியும் தானே? குழந்தைய பார்த்துட்டு வரலான்னு போனேன். போன அப்புறம் தான் தெரிஞ்சது நீ பண்ண கூத்தெல்லாம். வீடுன்னா ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனா உனானா இங்கே வந்துட்டா ஆச்சா? மறுபடியும் அங்கே தானே போய் ஆகணும். அப்புறம் எப்படி மரியாதை வரும் இங்கே?
எனக்கு அங்க நிம்மதியே இல்லைம்மா.
அதை உன் புருஷன்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லாமா. அதிகாரத்தால் எந்த ஆம்பளையுமே மாற்றிடலான்னு நினைக்காத. சண்டை போட்டுன்னு வந்துட்டா பிரச்சனை தீந்துருமா? உன்னை எப்படி பழி வாங்கலாம் அடுத்ததுன்னு யோசிப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற நியாயத்தை புரிய வைக்கணும்னா கத்தனாலோ சண்டை போட்டாலோ கோவப்பட்டாலோ முடியாது. பொறுமையாக இருந்து தான் காரியத்தை சாதிக்கணும். என்ன புரியுதா?
இப்படி வந்து நின்னா உன் பேர் மட்டும் இல்லை, எங்கள் பேரும் தான் கெட்டு போகும். அதுவும் இல்லாமல் எத்தனை நாளைக்கு இங்கே இருந்துட முடியும் உன்னால்? மறுபடியும் அங்கே தானே போய் ஆகணும். எந்த மூஞ்சியை வச்சு நான் அங்கே போவேன்?
இன்னைக்கு நீ செஞ்ச காரியத்தை நான் சரின்னு ஒத்துக்கணும்னா இதே தப்பை இதே காரியத்தை நாளைக்கு இந்த வீட்டுக்கு வந்தவன் செய்வா. செஞ்சால்னா அன்னைக்கு உன் பொண்ணு மட்டும் செஞ்சது சரியா, நான் செஞ்சால் தப்பா அப்படின்னு அவள் கேட்டாள்னா நாங்கள் ரெண்டு பேரும் கை கட்டின்னு தான் நிற்கணும். தபார், உன் புருஷன் கூட சந்தோஷமாக பிறந்த வீட்டுக்கு வந்தா உன்னை ஆரத்தி எடுத்து வரவேற்கிறேன். இல்லையா உனக்கு அவ்வளோதான் மரியாதை.